அனைவருக்கும் வணக்கம். Welcome to First Step Cooking channel. என்னடா பார்க்க குட்டி குட்டியாக கோலி சைஸில் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது கேரட் கோலி ரெசிபி தாங்க. கேரட்டை வச்சு அழகாக குட்டி குட்டியாக நம்ம கோலி சைஸில் செய்ய போகிறோம் இந்த ரெசிபியை. எப்பயும் ஒரே மாதிரியான இட்லி தோசை செய்யாமல் இந்த மாதிரி கேரட்டை வச்சு ஒரு புதுவிதமான டிஷ்ஷை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதை காலை நீங்கள் டிஃபனாக எடுத்துக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். இதற்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷுன்னு தேவையே இல்லை. அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த கேரட் கோலி ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு நாலு கேரட் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் கேரட்டு நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டுக்கோங்க. மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து பிறகு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இப்போ அரைச்சிக்கோங்க. அரைச்சி ஒரு வடிகட்டியில் வடிகட்டவும். பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்குது. நான் இப்போ வடிகட்டிக்கிறேன். இப்போ அதிலே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வடிகட்டிக்கோங்க. மேக்ஸிமம் எவ்வளோ ஜூஸ் எடுக்க முடியுமோ அவ்வளோ ஜூஸ் எடுத்துக்கோங்க. இப்போ திரும்ப தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து திரும்ப வடிகட்டிக்கிறேன். இப்போது ஒரு ஒன்றரை கப் அளவு இந்த கேரட் ஜூஸை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ கூடவே கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்குங்க. நல்லா சல சல சலன்னு கொதி வந்ததும் நம்ம ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. இந்த ஸ்டேஜை ஸ்டவ்வை சிம்மில் வச்சுடுங்க. பச்சரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் கிளறவும். நீங்கள் எந்த பச்சரிசி மாவு வேணால் யூஸ் பண்ணலாம். கடையில் வாங்குற பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, அவ்வளோ அருமையாக சூப்பராக வருங்க. இந்த ஸ்டேஜை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கவும். ஏன்னா மாவு சூடாக இருக்கும், இதை நம்ம கை போ வச்சு பிசைய முடியாது. அதனால் தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு மிக்சியில் ஒரு பத்து பூண்டு பல் பத்து எடுத்துக்கோங்க. மிளகாய், காஞ்ச மிளகாய் ஒரு நாலு எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதிலே ஒரு ரெண்டு தக்காளியை வந்து சேர்த்து சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த பதத்தில் அரைச்சா போதும். இப்போ மாவு ஆறிட்டுருக்கோம். மாவு ஆறுனதும் கையிலே நல்லா பிசையும். இப்போ மேலே ஒரு கொஞ்சம் எண்ணெய் மா காயாமல் இருக்கிறது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கையிலேயே சின்ன சின்ன சின்னதாக உள்ளங்கையில் வச்சு கோலி சைஸில் உருட்டவும். இதை காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஒட்டுச்சுன்னா கையில் எண்ணெய் கொஞ்சம் தடவி இந்த மாதிரி கோலி சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மொத்தமாக உருட்டியாச்சு. இப்போது இப்போ ஒரு பெரிய கடாயில் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா சல சல சலன்னு கொதிக்கணும். தண்ணி கொதிக்காமல் இந்த கோலியை சேர்க்கக்கூடாது. நல்லா சலசலன்னு கொதித்த உடனே எல்லா கோலியும் கேரட் கோலியும் சேர்த்துருங்க.
இப்போ அந்த கேரட் பால் பாலெல்லாம் கொதித்து கோலியெல்லாம் கொதித்து நம்மளுக்கு மேலே எல்லா கோலியும் மேலே வந்து உப்பி வரும். இந்த உப்பி வர ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. பிறகு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. நல்லா வறுத்துக்குங்க பொன்னிறமாக. வறுத்ததும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம இந்த தக்காளிக்கு தண்ணியே போதுமான அளவாக இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிய பிறகு இப்போ கேரட்டு கோலியையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜ் ஸ்டவ் ரெண்டு ரெண்டு நிமிஷம் வரை நல்லா கிளறவும். பாருங்கள், ரொம்ப அருமையாக சூப்பராக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பூண்டு, மிளகாய், அந்த தக்காளி, அந்த கேரட் ஜூஸுடன் சேர்ந்து அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye bye.